அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சொல்லுமா.
ராமாயணத்துல வந்து ராவணனோட தகப்பன் வந்து பிராமணர்.
ஆ ஆ
ராவணனோட தகப்பன் அப்பா விஸ்வர முனிவர் சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பிராமணர், சரிங்களா?
ஆ சரி சரி.
அவங்களோட தாய் வந்து கைகேசி, அவங்க வந்து ஒரு அரக்க குல பெண்.
ஆ
இவங்களுக்கு பிறந்த ராவணன் வந்து மூர்க்க குணமாகவும் அப்புறம் வந்து கொஞ்சம் தப்பு எது சரின்னு தெரிஞ்சும் தவறு செய்கிற அநியாயம் போறாங்க. நீங்க சொல்லியிருக்கீங்க தாய் தகப்பனோட பாவம் புண்ணியம் அவங்களோட விந்து மூலியமா தான் இந்த குழந்தைகளோட நல்வினை தீவினை எல்லாம் போகுது.
ஆமாம்.
அதனால அவரோட தாய் வந்து ஒரு அரக்க குல பெண் இருந்தாலும் அவர் அந்த மாதிரி வழியில போனார். இதே வந்து மகாபாரதத்துல வேதவியாசர் அவர் வந்து எல்லா முனிவர்களையும் அவர் மகா சிறந்தவர். அவர் எழுதின நூல்களையும் வந்து மகாபாரதம் வந்து 5வது வேத நூலாகவே கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட மகா வேதவியாசர் அவர் வந்து சத்தியவதி வந்து தன்னோட மகன் இறந்துட்டதால விதவையா இருக்கிற அவங்களோட மகாராணிகளுக்கு பிள்ளை பாக்கியம் வேணுன்றதுக்காக
வேதவியாசனுடைய அம்மா யாரு?
சத்தியவதி அவங்க வந்து மீனவ குல பெண்.
சத்தியவதி யாரு? மீனவர்குல பெண்ணு.
ஆமா,
ஆனால் சத்தியவதி வந்து கர்ப்பம் தரிக்கும் போது சத்தியவதி வரம் வாங்குறாங்க வேதவியாசருக்கு கர்ப்பத்தில் இருக்கும்போது. நான் ஒரு மீனக்கார பொண்ணு, ஆனால் என் பிள்ளைக்கு வந்து அந்த மீன் வாசனையே அந்த மீன் குணமே வரக்கூடாதுன்னு இவர்கிட்ட சத்தியவாக்கு வாங்குறாங்க.
இருக்கக்கூடாது பரசர முனிவர்கிட்ட.
ஆமாம், அதுக்கப்புறம் பிறந்தவர் தான் வேதவியாசர் இல்லையா? அந்த இந்த அதனால தான் நான் ஏற்கனவே சொல்கிறது, தாய் தகப்பன் எந்த வடிவம் எந்த குணங்கள் இருக்குதோ அது பிள்ளைங்க கிட்ட இருக்குன்ட்டு. சத்தியவதிக்கு கர்ப்பம் தரிக்க காரணமாக இருந்த முனிவர் வந்து மகான், அவர் கடவுளுக்கு சமமானவர்.
ஆமாங்க
அதனால் அவருக்கு பிறந்த பிள்ளையும் அப்படியே இருந்தது அது இல்லையா?
இருக்கு.
ஆனால் அதே மகாபாரதத்தில் பாண்டுவுக்கும் இவருக்கும் பிறந்த புள்ள அப்பானுடைய நிலை என்ன?
திருதராஷ்டர்.
அதனால் வேதவியாசர் வந்து பிராமணன் சூத்திரன் அப்படின்றதெல்லாம் இப்போ இடைக்காலத்தில் வந்ததுதான் இந்த ஜாதிகள்லாம்.
ஆமா ஆமா
இந்த ஜாதிகள்ன்றது என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த ஜாதின்றது ஏதோ பிறப்பால ஜாதி கிடையாது. இப்போ ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்தீங்கன்னா ஒவ்வொரு தொழில் செய்கிறவனுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும்.
அதே மாதிரி இந்த பூமிக்குள்ளே வேலை செய்கிறவனுக்கும் ஒவ்வொரு பேர், கணக்கு எழுதுறவனுக்கு கணக்கு புள்ள, தூது கொடுக்குறவனுக்கு முதலையாறு, விவசாயம் பண்ணுறவன் படையாச்சி வன்னியர். இது மாதிரி ஊருக்கு தூது சொல்கிறவனுக்கு அவன் பறை. பறைன்றது ஒரு ஜாதி கிடையாது, மனித பிறப்பு எல்லாம் ஒன்று தான், இதில் வேற்றுமையே கிடையாது. இந்த ஜாதின்றது இடையில தொழில் மாதிரி பிரித்தாங்க. அதை இன்னைக்கு அரசியல்வாதிங்க ஜாதியை வச்சுட்டு பொழப்பை நடத்தின்னு இருக்கிறாங்க. ஆனால் ஆதியில் ஜாதி கிடையாது. அரக்கன், ரிஷிகள் அப்படின்னு தான் வச்சுருந்தான். அரக்கன்னா தீயவன், ரிஷிகள்னா நல்லவன் அப்படின்னு வச்சுருந்தாங்க. இந்த ஜாதியெல்லாம் அப்புறம் வந்ததுதான், பின்னாடி வந்ததுதான். அதனால் அந்த வேதவேசர் என்ன பண்ணாருன்னா, அவர் மீனவராகவும் இல்லை, பிராமணராகவும் இல்லை, இல்லையா?
ஆமா.
ரெண்டு பேருக்கு பிறந்தா அவர் எப்படி பிராமணர்னு சொல்ல முடியும்?
நான் அவர் நீங்க சொல்ற மாதிரி அவர் என்ன சொல்றதுன்னு தெரியல.
அதனால வேதவேசர் வந்து ஞானிக்கு பிறந்தார்.
ஞானி.
அதனால அவர் என்ன பண்றார், வேதங்களை எழுதினார். மகாபாரதம் யாரை வச்சு எழுதுறாருன்னா பிள்ளையாரை வச்சு எழுதுறாரு இல்லையா?
பிள்ளையார். ஆமா,
இது மகாபாரதத்தில் நீ மகாபாரத போரில் கண்ண பரமாத்மா சொல்றார். ஆனால் மகாபாரதம் நடக்கிறதுக்கு முன்னாடி வேதவேசர் மகாபாரதத்தை எழுதுறாரு.
எழுதிட்டாரு. என்னோட கேள்வி அதுதான் ஐயா.
யாருக்கு சொன்னது இது?
கிருஷ்ணர் தான் சொல்லியிருப்பார்.
இது மகாபாரதம்ன்றது ஒரு சாதாரண சின்ன கதை இல்லை, அது உலக கதை.
கதை இல்லை,
இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக நடக்கிற அரசியல மகாபாரதம் தான். எல்லா நாட்டிலையும் நடக்கிற அரசியல் மகாபாரதத்தில் என்ன நடக்குதோ அத்தனையாக இருக்குது உலகத்தில்.
அதே நிலைமை தான். அப்போ கலியுகம் இவ்வளோ குட்டிச்சேரா போறதுக்கு துவாபர யுகமே வந்து முன்னுதாரணமா இருக்கு.
கலியுகம் நடக்க போகுதுன்னுட்டு அதனால தான் சொல்லிட்டார் கண்ணன். அன்னைக்கே சொல்லிட்டான், இது கலியுகம், இது கடைசி யுகம்.
ம்.
கலியுகத்தில் நான் தோன்றும் போது எப்படி தோன்றுவேன் அப்படின்னா, கல்கி.
கல்கி பகவான்
கல்கி என்னன்னா காற்று.
காத்து
அந்த காற்றால கடல் பொங்க போகுது, கடல் பொங்கறதால உலகம் அழிய போகுது.
அழியும்.
இது நடந்தால்தான் ஜனங்கள் திருப்பி தோன்றி சுபிட்சமாக வாழ முடியும். இல்லைன்னா நீ நான் நிற்கிறதுக்கு இடம் எல்லாம் போயிடும். இன்னொரு 1000 வருஷத்தில் உலகம் அழிஞ்சியே தீரணும். எல்லா மதங்களும் அப்போ அழிஞ்சிடும் இல்லையா?
ஆமா.
அப்போது வேதவேசர் என்ன பண்ணுறாருன்னா முன்கூட்டியே எழுதின்னு வர்றாரு, இதெல்லாம் இந்த பூமியில் நடக்க போகுது அப்படின்னு எழுதினார்.
படப்பை பக்கத்தில் சேத்தப்பட்டு வில்லேஜ்லேருந்து வரேன் சாமி.
சரி.
இந்த ஐயாவை வந்து நான் ஒரு வருஷமாக யூடியூப்பில் பார்த்துன்னு இருந்தேன். ஆனால் அவருடைய முகத்தை, திருமுகத்தை என்னால் பார்க்க முடியல.
ம். ஆ.
துரதிருஷ்டசாலின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
அதனால் ஐயாவை பார்க்க முடியல, ரொம்ப மனக்கவலையாக இருக்கு சாமி.
ஆ.
சாமி, கடவுளுக்கும் ஆண்டவனுக்கும் என்ன வித்தியாசம்? சக்தி இல்லையா சிவன் இல்லை, சிவன் இல்லையா சக்தி இல்லை, என்ன காரணம் சாமி?
இப்போ நீ சாப்பிடாம இருந்தீன்னா உன்னால் இயக்கம் இருக்காது, உடல் இயக்கம் இருக்காது இல்லையா?
ஆமாம்,
அப்போ என்ன வேணும்? உடல் இயக்கம் வேணும்னா என்ன வேணும்? சக்தி வேணும். சக்தி வேணும்னா சாப்பாடு வேணும். சாப்பாடு தான் சக்தி. இந்த உலகத்தில் நீ நல்லா இருக்கணும்னா உனக்கு உணவு தேவை. உணவு தான் சக்தி இல்லையா?
சக்தி.
அதுதான் வேணும். அப்போது சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லா உழைச்சி வேலை செய். அதுதான் வந்து இங்கே வந்து சிவலிங்க தத்துவமாக கொடுத்துருக்குறாங்க. சிவலிங்கம்ன்ற தத்துவமே அதுதான். இங்கே ஆவுடைன்ற கீழே இருக்கக்கூடிய ஆவுடைன்றது சக்தி, மேலே இருக்கக்கூடிய அந்த லிங்கம்ன்றது சிவம். அதாவது சிங்கம், அந்த சிவம்ன்றது வந்து அலைகளை உருவாக்கி சப்தத்தோடு வந்து இந்த தாங்கக்கூடிய சக்தியில் வந்து இறங்கும்போது உயிர்கள் உற்பத்தி, உலக உற்பத்தி எல்லாம் நடக்கும். எல்லா உலக இயக்கமே சிவலிங்கத்தின் அடிப்படை. அதுதான் வந்து சக்தி சிவம்ன்றதை சிவலிங்கம் வச்சு உங்களுக்கு நிரூபிக்கிறாங்க.
பாவ புண்ணியங்கள் எப்படி உண்டாகிறது?
இந்த மண்ணில் பிறந்துட்டாலே பாவ புண்ணியங்கள் தான். எப்படி இருந்தால் நீ பிறக்கும் போதே பாவத்தோடு தான் பிறக்கிற. என்ன காரணம்னா, ஒரு பிறவி கிடையாது, பல கோடி பிறவிகளில் நாம் பிறந்து பிறந்து சில நல்லது கெட்டது செய்து தான் பிறந்துக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா இந்த மண்ணில் பிறந்தாலே ரெண்டுமே உண்டு, நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு. நான் நல்லது மட்டுமே வாழ்நாளில் செய்வேன், கெடுதலே செய்ய மாட்டேன்னு சொன்னால் சும்மா புழுறான்னு அர்த்தம். ஏன்னா அப்படி செய்யவே முடியாது. எல்லாருமே இங்கே பிறந்துட்டா நல்லதும் செய்வான், கெட்டதும் செய்வான். ஏன்னா இங்கே ரெண்டும் இருக்குது, ரெண்டும் செய்யாமல் வாழ்க்கை இயங்காது. அதனால் நல்லது கெட்டதுன்றது ஒன்று அறியாமையோ அறிஞ்சியோ இங்கே நடக்கும். அதனால் நல்லது கெட்டதுன்றது நடந்தே ஆகணும். அது இயற்கை, அதை தவிர்த்துக்க முடியாது. சொல்லுங்க.
கடவுளுக்கும் ஆண்டவனுக்கும் வித்தியாசம் என்ன சாமி? கடவுளுக்கும் ஆண்டவனுக்கும்.
ஆண்டவன்றது ஆன்மா, உன்னை ஆண்டு கொண்டு இருக்கிறது ஆண்டவன், அதுதான் ஆன்மா. உன்னை ஆள்றது ஆன்மா. ஏன்னா ஆன்மா உள்ள இருக்கிற வரைக்கும் தான் சூடு உன் உடல்ல இருக்கும். அந்த சூடு இருக்கிற வரைக்கும் தான் உயிர் உனக்குள்ள தங்கும், இல்லைன்னா உயிர் வெளியே போயிடும். ஆக இந்த உடல் முழுக்க ஆள்றது ஆண்டவன் கூடிய ஆன்மா. இறைவன் கடவுள்ன்றது உள்கடை உள்கடைன்னு ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க பார்த்தியா?
ஆமாம் சார்.
உள்ள கடந்து போனால் உனக்குள்ள இருக்கிற கடவுள், வெளியில இறைவன். அதுதான் வந்து அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளதுன்னாங்க. இங்கே இருக்கக்கூடியது அங்கே இருக்கக்கூடியது இங்கே இருக்குது, இங்கே இருக்கக்கூடியது அங்கே இருக்குது. அதனால நீ நல்லதே செய்தால் நல்லது நடக்கும். ஏன்னா இயற்கை வந்து நல்லதை நடத்தி தரும். நீ கெடுதல் செய்தால் இயற்கையும் உனக்கு கெடுதல் பண்ணும்.
இறைவனை அடையக்கூடிய என்ன வழி? அடைவதற்கு என்ன வழி? இறைவனை அடைவதற்கு என்ன வழி?
இறைவனை நீ அடையணுமா?
ஒரு நல்ல ஆன்மீக குருவை பிடிக்கணும். இங்கே வந்துட்டீங்க, குருவை பிடிச்சிட்டீங்க. குரு சொல்கிற மாதிரி நடந்தால் இறைவனை பிடிக்கலாம். குரு சொல்கிற மாதிரி நடக்கிறதுக்கு வழி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா இறைவனை பிடிச்சிடலாம்.
இப்போது நம்ம ஆன்மீக பாதையில் போது அன்பு, கருணை, அன்பு இருக்கணும், மன தூய்மை இருக்கணும், அன்பு இருக்கணும், கருணை இருக்கணும். எல்லா மிருகத்தையும் வந்து நேசிக்கணும். கருணைன்னா எல்லா மிருகங்களையும் நம்ம உயிர் போல காப்பாற்றணும். ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குன்னா எல்லாம் வந்து ஈ முதல் யானை வரை ஆத்மா ஒன்று தான். மனிதனுக்கு தான் துக்கம் சுக துக்கம்னு இருக்குன்றது இல்லை, எல்லா மிருகங்களுக்கும் சுக துக்கங்கள் இருக்குது. இப்போ ஆடு இருக்குன்னா அதுக்கு வந்து அதுக்கும் கஷ்டம் இருக்குது, அதுக்கும் இன்பம் இருக்குது, துன்பம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஒரு நிமிஷம் இருங்க. சுகதுக்கம்ன்றார்ல, சுகம் எதில் இருக்குது, துக்கம் எதில் இருக்குது சொல்லுங்கள்.
சுக துக்கன்றது மனிதன் கையில தான் சாமி இருக்கு.
எப்படி இருக்கு இப்போ உங்களுக்கு? எங்கே சுக துக்கம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குது சொல்லுங்கள். சுகம்னா எது, துக்கம்னா எது சொல்லுங்கள் முதல்ல.
சுகம்னா இன்பமா இருக்கிறது, துக்கம்னா துன்பமா இருக்கிறது.
இப்போ சும்மா ஒரு பிளேடு எடுத்து உங்கள் கையை அப்படி கீச்சிட்டேன்னு வச்சிங்க, அது என்ன சுகமா துக்கமா?
துக்கம்
துக்கம். அந்த துக்கம் எதுக்கு? உடலுக்கா?
உடலுக்கு, உடலுக்கு
உடலுக்கா? உடலுக்கு துக்கம் இருக்காமா? கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏதோ ஒன்று பேசக்கூடாது. ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குன்னா அது அது வெட்டி சாப்பிட்றதுக்கு தான் இருக்குது. நீ அதுக்கு போய் அன்பு செலுத்தி வளர்த்து எவ்வளோ நாள் இருக்கும் அது?
அதான் கருணையாக தான் இருக்கணும்.
எவ்வளோ நாள்? கருணை கிருணை சும்மா பேசலாம், இங்கே உக்காந்து மேடையில் பேசிடலாமே தவிர நீ கவ போட மாட்டியா?
கருணை காட்டணும்னு சொல்றேன் சாமியா.
மாட்டினா அது நீ பண்ண மாட்ட, உன் புள்ள பண்ணுவான், இல்லைன்னா உங்கள் அப்பா பண்ணியிருப்பார்.
பண்ண மாட்டேன் சாமி.
இதெல்லாம் சும்மா சொல்லிக்கலாம். சும்மா நடைமுறையில் என்னவோ அதான் சொல்லணும். நம்ம சும்மா எதையோ எல்லாத்தையும் அன்பு செலுத்துங்கன்னா சொல்ல, அது வள்ளலார் சொன்னார், வள்ளலார் அப்படி வாழ்ந்தார். நீ சொல்லுவியா, நீ வாழ்வியா? இங்கே என்ன பேசுகிறோமோ அப்படி வாழணும். அப்படி வாழ்ந்து காட்டினா அதை பேசணும், இல்லைன்னா பேசக்கூடாது. இதுதான் இங்கே சரியா? நம்ம வாழ முடியாத விஷயத்தெல்லாம் இங்கே வந்து நம்மளால் செய்ய முடியல. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, டேய் நைனா நான் தான் படிக்கலடா, பிச்சைத்தங்கிறேன், நீயாவது படிச்சு டாக்டராக வந்துடுன்னுவான். இவனுக்கு போயிடுச்சு இல்லை, சரி விட்டுடு, நீ அவனுக்கு என்ன செய்யணுமோ கடமையை செய். அவன் படிக்கிறான், படிக்காத போகிறான், படிக்க வைக்க வேண்டியது உன் கடமை, படிக்க வேண்டியது அவன் தானே. அவனுக்காக நீ போய் படிக்க முடியாது இல்லையா? அப்போ என்ன சொல்லணும் அவன்கிட்ட? அப்பா நான் உன்னை படிக்க வைக்கிறேன், நல்லா வந்துரு, அவ்வளோதான் சொல்லணும். நான் எங்கள் அப்பா என்னை வந்து படிக்க வைக்கலடா, நான் பிச்சை எடுத்துங்கிறேன், நீ டாக்டர் ஆகிடுன்னு. அவன் டாக்டர் ஆகணுமா, இன்ஜினியர் ஆகணுமா, வக்கீல் ஆகணுமா, என்ன ஆகணுன்றதை அவன் தான் முடிவு பண்ணுவான். படிக்க போகிறோம் அவன், அவனுக்கு எது மைண்ட் செட்டில் நிற்குதோ அதை தான் அவன் பண்ணுவான். அப்போ அவங்ககிட்ட போய் நீ இப்படி ஆகிடு அப்படி ஆகிடு டிசைன் பண்ணுறதுக்கு நாம் யார்? நம்ம பிள்ளையே நம்ம டிசைன் பண்ண முடியாது. அவன் இஷ்டத்துக்கு தான் அவன் டிசைன் ஆகிடுவான். ஆல்ரெடி ஒரு டிசைனில் தான் வந்திருக்கிறோம்.
நீ இப்படி தான் இருக்கணும்னு ஏற்கனவே முடிவு பண்ணுது. அது நம்ம போய் எதையும் மாற்றிட முடியாது. என்னன்னா முடிகிற விஷயத்த சொல்லணும் மற்றவங்களுக்கு. முடியாத விஷயத்த நம்மளே செய்யலை, நம்மளே ஒன்றுத்துக்கு இல்லை, நீ செய் நீ செய்யினா ஏன் நீ செய்யு பார்த்து கேட்பாங்களா? ஏன் இது நீ செய்ய மாட்டியா, என்ன எங்களுக்கே சொல்லின்னு இருப்பியா, என்ன இது ஊருக்கு உபதேசமாக உண்டுன்னு கேட்க மாட்டாங்களா?
என்ன சாமி?
கேட்பாங்க. எல்லாம் சொல்லக்கூடாது, முடிகிற விஷயத்த சொல்லுவோம், முடிகிறத செய்வோம். சரியா? மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தான். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு தான் ஏமாற்றத்தை கொடுக்குன்றதே நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. பிள்ளைய வளர்த்துட்டாலே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என் பிள்ளைய டாக்டர் ஆக்கிட்டேன்பா, டாக்டர் ஆகிட்டான், 50 லட்சம் கட்டினேன், 1 கோடி கட்டினேன், டாக்டர் ஆகிட்டான். சரி ஆகிட்டான். இப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, டாக்டர் ஆகிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்கான். ஃபாரின்லேருந்து அவங்க ஒரு கூப்பிட்றாங்க, இங்கே வந்துடுறியாப்பான்னு. ஓகே வந்துடுறேன். இங்கே 1 லட்சம், அங்கே 5 லட்சம். எங்கே போவான்? அமெரிக்கா போயிடுறான் வேலைக்கு, டாக்டர் வேலைக்கு அமெரிக்காவுக்கு போயிடுறான். அப்பா வந்து இங்கே இருக்கிற நிலத்தெல்லாம் விற்று அவனை டாக்டர் ஆக்கிட்டார். அவன் டாக்டர் ஆகிட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டான். அமெரிக்காவுக்கு போய் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வேலை செய்கிறான். அங்கேயே செட்டில் ஆகிட்டான். ஆல்ரெடி ஒய்ஃபும் அங்கேயே அவர் எல்லாம் செட் பண்ணிட்டார். முடிஞ்சிச்சு கதை முடிஞ்சிச்சு. கல்யாணத்தை கூட அப்பாவை கூட முடியாது, டைம் இல்லை, பிஸி. அவர் அங்கே போயிட்டார். அவர் அமெரிக்காலேயே பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டார். இப்போ மாமியார் கூட அவருக்கு அமெரிக்கா தான். எல்லாம் முடிஞ்சிச்சு, இங்கே வர வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறான், சரி அப்பான்னு ஒருத்தர் இருக்கிறாரு, நம்ம அவரால் தான் இங்கே வந்திருக்கிறோம், பணம் இருக்குது, அவங்க மனைவியும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, பணத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை, நல்லா சௌக்கியமாக தான் இருக்கிறாரு. என்ன ஒன்று அப்பாவை பார்க்க முடியல, அப்பா அமெரிக்காவில் இருக்கார். அப்போ என்ன பண்ணுறாரு, இங்கேருந்து கேமரா செட் பண்ணுறாரு. ஆள் விட்டு அந்த வீட்டில் கேமரா செட் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் கேமரா, அவர் மொபைலில் கேமரா கனெக்ட் பண்ணிக்கிட்டு அவர் மொபைல்லே பார்த்துப்பார் அப்பாவை. அப்பா எப்படி இருக்கீங்க, வீடியோ காலில் பேசுவார், மொபைலில் பார்த்துப்பார், பார்த்துக்கிறாரு. இப்படி நல்லா வளர்ந்தாச்சு. அப்போ வளர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே இருக்கிறவங்க யாரையும் மதிக்க மாட்டாங்க. இது ஒரு தொந்தரவு தான் மனுஷனுக்கே. இப்படி ஒரு ரொம்ப மட்டமான ஒரு விஷயம் அது. என்னன்னா, இவன்கிட்ட 10 ரூபா வந்துட்டா 2 ரூபாய் இல்லாதவனா அப்படியே ரொம்ப இலக்காரமாக நேற்று 2 ரூபாய்க்கு பிச்சை ஏற்ற வந்தான்றது மறந்துடுவாங்க. மறந்துட்டு மற்றவனை பார்த்து அப்படி நினைக்கிறது. வீடியோ காலில் பார்த்து பேசியே பழகினவர் இங்கே வரவே முடியல. இப்போ இவருக்கு வந்து அப்பாவுக்கு என்ன பண்ணால், பிள்ளைய பார்க்கணுன்னு ஏக்கம். அப்பப்போ ஃபோன் பண்ணி, என்னப்பா எங்கே இருக்கிற, என்ன நான் உன்னை பார்க்கணும்ப்பா. நான் எல்லாம் பார்க்க முடியாது, நான் ரொம்ப பிஸி, எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட்டு, இங்கே இது இங்கே இது வேலை, இப்படியே பிஸியாகவே, உண்மையிலேயே பிஸியாகவே இருந்துட்டான் அவன். அவ்வளோ பிஸியாக இருந்தாலும் நல்லா சம்பாரிச்சிட்டான், பணம் கோடி கோடியாக குவிஞ்சிடுச்சு அங்கே. இருந்தாலும் அவனுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது, அப்பா வளர்த்தார் பார்க்கணும், ஆனால் பார்க்கணுன்னு இல்லை, பார்க்கணும் அப்படி சும்மா.
அந்த மாதிரி தான் அவன் மைண்ட் செட்டு. அப்போ என்ன போச்சுன்னா, பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்தங்கள் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணம் அனுப்பிச்சு அப்பாவை பத்திரமா பார்த்துங்க, என்ன பணம் செலவானாலும் பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன், அவர் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருக்கேன், எவ்வளோ வேணுமோ எடுத்து அப்பாவை பார்த்துங்க, செலவு பண்ணுங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. 2 ஆள்க வேலைக்காரங்களுக்கு போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, வேலைக்காரங்க பார்த்துக்கிறாங்க. அப்பாவை வேலைக்காரங்க எப்படி பார்த்துப்பாங்க? அப்பாவை பையன் பார்த்துக்கிறது வேற, வேலைக்காரன் பார்த்துக்கிறது வேற இல்லையா? அப்பாவை வேலைக்காரன் பார்த்தா கடமைக்கு பார்த்துப்பான், சம்பளம் வாங்குறான், அது அந்த கடமையை பார்ப்பான், போயிடுவான். அப்படி பார்த்துக்கிட்டு இருந்து அவர் என்ன இப்போ வயசாகி போய் பாத்ரூமில் வழுக்கி ஊந்துட்டார். பையன் கேமரால அங்கேருந்து பார்க்குறான், என்ன அப்பா உள்ளே போனார் காணுமே காணுமேன்னு. அப்பா எங்கே வெளியே வந்தார், உள்ளே கிடக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் பண்ணி இன்னொருத்தர்கிட்ட பேசி அப்புறம் நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி அவங்க வந்து பார்த்தா அப்பா போயிட்டு இருக்கிறாரு. சரி போயிட்டாருன்னொன்னா சரி நீங்கள் வந்து எல்லா கர்ம காரியங்கள்லாம் செய்து முடிச்சிருங்க, பணம் எவ்வளோ வேணுமோ அக்கௌண்ட்டில் இருக்க எடுத்துங்க, நான் அமுச்சிட்டேன், என்னால் வர முடியாதுன்ட்டான் பையன். அவங்க சொந்தங்கள்லாம் அப்படி அழுகுறாங்க. என்னன்னா, ஐயோ இப்படி வளர்த்தாரு அப்படி வளர்த்தாரு, இவ்வளோ கடன் வாங்கினாரு, வட்டிக்கு வாங்கினாரு, நிலத்தை விற்றாரு, சொத்து விற்றாரு, டாக்டர் ஆக்குனாரு, இந்த பையன் வரவே இல்லையானா? வரவே மாட்டான். எப்படி வருவான்? நீ திணிச்சது அப்படிதான். உன்னோட எதிர்பார்ப்பு என்னன்னா, இவர் கடன் வாங்கும்போதே, ஓ என் பையன் நீட்டில் பாஸ் பண்ணிட்டா டாக்டர் ஆகிட்டாங்க, குடியா 10 லட்சம் அவன் துட்டெல்லாம் அனாவசியம் எனக்கு, குடியா குடியா என் பையன் சம்பாரிச்சு கோடி கோடி அனுப்ப போகிறான், குடியா குடியா நீங்கள் வந்து எல்லாத்தையும் வாங்கி வாங்கி வாங்கும் போதெல்லாம் பையன் அனுப்புவான் பையன் அனுப்புவான் பையன் அனுப்புவான். எப்படி அனுப்புவான்? உன்னால் கொடுக்க முடிஞ்சால் வாங்கணும். பையன் அனுப்புவான்னு வாங்கிட்டு இங்கே உதைப்பாங்களேன்ற நிலைமைக்கு வந்துட்டு ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டார் அவர். அப்புறம் பையன்கிட்ட சொல்கிற பையன் அனுப்புகிறான், அது வேறு விஷயம். இருந்தாலும் கூட அந்த அன்பு எங்கே கெட்டு போகுதுன்னா எதிர்பார்ப்பு வந்ததுன்னா கெட்டு போயிடும். அப்படி ஒரு எதிர்பார்ப்பு, பையனை நான் வளர்த்துட்டேன், டாக்டர் ஆக்கிட்டேன், அவன் கோடி கோடி அதான் கொட்டுவான்ற எதிர்பார்ப்பு இருந்ததுனால ஏமாற்றம் தான் மிஞ்சம். இவர் ஏமாற்றத்திலேயே செத்து போயிட்டார். அவர் பணம்லாம் இருந்தாலும் கூட பையனை பார்க்க முடியுன்ற ஏக்கத்தில் செத்து போயிட்டார். அப்போது பணம் முக்கியமாக இங்கன்னா பணம் முக்கியம் இல்லை, அன்பு தான் முக்கியம். அந்த அன்பை செய்த பணம் வந்துட்டு அன்பு போயிடுங்க. பணம் வந்தால் அன்பு இருக்காது. பணம் ஒரு அளவோடு இருந்தால் அது நம்மளை காப்பாற்றும். அளவுக்கு மீறினா நாம தான் அதை காப்பாற்றணும். தூக்கம் வராமல் மூச்சுன்னு இருக்கணும். என்னப்பா மூச்சுன்னு இருக்கிறேன்னா கோடி கோடியாக நான் வந்து கொள்ளாச்சும் போயிட்டான்னா என்ன பண்ணுறது, அதனால நான் பார்த்துன்னு இருக்கேன்னு. நாயை விட மோசமாக இவன் தான் மூச்சிட்டு இருப்பான். நாயே தூங்கின்னு இருக்கான் நிம்மதியாக, இவன் மூச்சுன்னு தான் இருப்பான். ஏன்னா பணம் போயிடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஆதங்கம். அப்போது எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருந்தால் ஏமாற்றம்ன்றது நிச்சயம்ன்றதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். எதிர்பார்ப்பு வரவே கூடாது. யார்கிட்ட, பிள்ளையா மகளா மனைவியா யாரானா இருக்கட்டும், நம்ம கடமை என்னவோ குடும்பத்துக்கான கடமைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமைகள் இருக்குது. அப்பான்னா சம்பாரித்து போடணும், அந்த குடும்பத்துக்கு தேவையானதை பார்க்கணும், பொறுப்பாக அந்த குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு அப்பாவுக்கு அந்த கேரக்டர் இருக்குது, அதை அவர் சிறப்பாக செய்யணும். அம்மானா பொண்ணு எப்படி போகுது, எப்படி வருது, எங்கே போகுது, காலேஜுக்கு போதா இல்லை வேற எங்கே போதா, என்ன விஷயம் ஏது விஷயம் கண்காணிக்கக்கூடியது. பையன் சிறப்பாக போயிருக்கானா, வரானா, சம்பாதிக்கிறானா, எவ்வளோ சம்பாதிக்கிறான், எப்படி வெளியே போகிறான், எப்படி வீட்டுக்கு வரான், இதெல்லாம் அம்மா பார்க்கணும். ஏன்னா அப்பா இருக்க மாட்டார் வீட்டில், இதெல்லாம் அம்மா பார்க்கணும். அவங்களுக்கு ஒவ்வொரு பொறுப்பு இருக்குது. ஒரு குடும்பம்னா ஒரு ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த மாதிரி இந்த பொறுப்பை அறிஞ்சு சிறப்பாக நடந்துக்கிட்டால் அந்த குடும்பம் பல்கலைக்கழகம் மாதிரி நல்லா இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்தில் எதிர்பார்ப்பு இருக்காது, எதிர்பார்ப்பு இருக்காது. முறையாக செய்வாங்க. ஏன் கடமையை முடிச்சிட்டேன், இனி அவன் வேலையை அவன் பார்க்க போகிறான், என் வேலையை நான் பார்க்க போகிறேன்னு நின்றுட்டோம்னா, எதிர்பார்ப்பு இல்லாமல் நின்றுட்டா நாம் தப்பிச்சோம். எதிர்பார்ப்புன்னு ஒன்று வந்துடுச்சுனாலே ஏமாற்றம் தான் கடைசி வரைக்கும், கண்ணீரை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. இது வாழ்க்கை நிதர்சன உண்மை.